ரெண்டு தடவை தான் கட்டி பிடிச்சோன்னே எட்டு தடவைக்கு மேலே போயிட்டேன்.
நீங்க தான் பிடிக்க சொன்னீங்களா?
பேமெண்ட்டை குறைக்க வழி தெரியல மேடம், ப்ளீஸ்.
அதுக்கு என்னைய வச்சு ஐயா குறைக்கிற?
இப்போத்தான் உன்னை குறைக்க போகிறேன். I love you.
Oh my God,
விட்டுட்டேன் ப்ரோ, கை எடுத்துட்டேன்.
சாவுமணி ஊதிட்டான்ல,
உன்னைய கட்டுனா என்ன நிலைமைன்னு டியூன் போட்டு காட்டிட்டாங்க. எப்படி தெரியுமா உன்னை காதலை பண்ண போகிறேன்? என் அழகு தங்கமே, செவத்த மேனியே, என் திருக்க கருவாடே, ஐயோ நீனா எனக்கு மனைவியா மாச்சே. நானா நாடகத்துக்கெல்லாம் போக மாட்டேன்.
வேற என்னண்ணே பண்ணுவ?
நாடகத்துக்கு போனா வேற யாரோடும் போயிடுவேன் உன் கூட இருந்துக்குருவானா. என்னைய பத்தி சொன்னேன், என்னைய சும்மா தினமும் தூங்க விட்டுட்டு தான் இவன் தூங்குனேன். மத்தபடி என்ன பண்ணல,
கண்ட்ரோல்.
யோ, அது ஏன் ஜாக்கெட்டியா?
அதான் நான் கூட மரப்பு போட்டிருக்கேன்னு திறந்தேன். கொஞ்சம் ஜாக்கெட்டை நல்ல வேலை குளிப்புண்ணு வேலை தெரிஞ்சு.
அண்ணே உனக்கு எப்ப தானே ஸ்டார்ட் ஆகும்?
எப்பயுமே ஆகாது, எப்பயுமே
ஐயா ஐயா ஐயோ
எப்பயுமே ஆகாது.
நீ காதல பண்ணி மயிர புடுங்கின.
இல்லை இல்லை இப்போ ஆயிரம் ஆயிரம். ஏன்னா கடும் தவம் இருந்தேன் நேற்று.
எதுக்கு? இதுக்கா?
என்ன இதுக்குதான் தண்ணிக்குள்ள ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தியா?
என்கிட்ட சொன்ன ஏ குழந்தை, என்கிட்ட சொன்ன மாதிரி அவட்ட சொல்றியே.
அண்ணே நீ
நான் விரதம் இருந்தேன், அது வந்து ஒன்றும் ஆகலைன்ற, இப்ப அவட்ட தவம் இருந்தோம்ன்ற.
சாம்பு
நல்லா புடிச்சுக்கு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்து கட்டம் பாடுதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்து கட்டம் பாடுதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை.
அண்ணமே
என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன்.
செந்து கட்டம் பாடுதம்மா இந்த மனசு. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
சொல்லுமா முடிச்சிட்டேன் எல்லாத்தையும். சோழி முடிச்சு.
இங்க வர ரெண்டு ரூபா சில்லற காசு கிடக்குவாரு. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? பிறகு தண்ணி பல வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சேன் சொல்லாம தான் விட்டேனே. செவ்வ
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சேன்.
தேடிக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பு அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. ஏய் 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 ஏ எல்லாம் யூடியூப்ல பார்த்து எத்தனை பேர் மருந்தை குடிக்கிறாங்கல்ல. அவன் போமா.
பெரிய சிவாஜி கணேசன் ரொம்ப சோகப்படுறாப்ல.
டே ராதா,
வாயா.
இல்ல
உன்னை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுடா.
ஏண்டா
ஒன்னால பிக்கப் பண்ண முடியல, அது பிக்கப் பண்றேன்.
ஓ my God,
நான் என்னத்தை சொல்ல விடு.
கிளி பறந்து போயிட்டு போலேடா ராதா.
கிளி பறந்து போல கிளிய குதறிடுச்சு இந்த இந்த உடும்பு.
ஏ கண்ட்ரோல்.
நீங்க அப்படி சொல்லாதீங்க. நீங்க செத்தாலும் உங்க கூடவே தான் நான் இருப்பேன்.
மொத போய் சுடுதண்ணில் குளிச்சுட்டு வாமா. ஏன்னா கத்தால வாடை தாங்க முடியல. அதை கட்டி பிடிச்சது சீ,
என்னங்க ராதாகிருஷ்ணன் இப்படி பேசுறீங்க?
அதை கட்டி பிடிக்க முடியாது. இப்படி எலிசத்தை வாடை வருது எனக்கு. உன் காதலை சொல்லு.
அவர் விட்டுட்டு போனா போட்டு நம்ம அக்கா தான் வாழ்ந்துக்குருவோம் சேர்ந்து.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து பருத்தி பால் கண்டுவியா போப்பா. உன் காதலை சொல்லு தேவதை.
ஏன் இவ்வளவு கடுப்பா சொல்றீங்க?
கட்டு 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 கட்டு.
இந்த மைக்க வந்து முதல்ல டைட் பண்ணு.
ஐயா அந்த மைக்கை பைப்பு ரிஞ்சை போட்டு டைட் பண்ணுங்கய்யா.
அது வேற குப்பர்.
கிரிஸ் இருக்காயா? கிரிசை வச்சு.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே போத்தது,
பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்டதாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
இப்ப வேலையாகி போனது.
கொக்கு ஒன்ன கொக்கி போடுது.
பூஜை கேத்த பூவிது,
நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரத பார்த்தது. பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பத்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குற,
கொஞ்ச நேரம் பாரு நான் தூங்கி கேட்கிறேன், என்ன பார்த்து என்ன கேட்டு என்ன ஏண்டி பாக்குற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திடு.
பூஜை கேத்த பூவிது தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாக யாருமில்ல தூது சொல்ல.
வாய் வார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கண் சாட போல ஒரு பசை இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குழலுக்கு சீப்பு தேடுற, புள்ளி ஓடு புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்கிற, மாம பேச்சு பேச்ச கேட்டு வேப்ப குச்சி இனிக்குது.
ஓஹோ, பூஜை கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது பூத்தத யாரத
பார்த்தது,
மேல போட்டதாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
இப்ப வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. லால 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 லா.
லா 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 லா.